தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இன்றைய காணொளியில் சகல தோஷங்கள் நீக்கும் நவசித்தி நவகிரக திருக்கோவில் என்று அழைக்கப்படும் வினைகள் தீர்க்கும் விநாயகர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு முறை சிவபெருமான் தவத்திற்கு சென்ற சமயத்தில் பார்வதி தேவி மஞ்சளை உருட்டி ஒரு மகனை செய்து உயிர் கொடுத்து அந்த புறத்தில் அந்த சிறுவனை காவலுக்கு வைத்துவிட்டு தனது அனுமதி இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று கட்டளையிட்டுவிட்டு குளிக்கச் சென்று விடுகிறார். அந்த சிறுவன் தான் விநாயகர். சிவபெருமான் தவத்திலிருந்து திரும்பி பார்வதி தேவியை பார்க்கும் நோக்கில் அந்த புறத்திற்கு வருகிறார். விநாயகர் அன்னையின் அனுமதியின்றி யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று சிவபெருமானை தடுத்து விடுகிறார். இதனை கேட்டு சினம் கொண்ட சிவபெருமானோ பார்வதி தேவியின் மகன் இவன் என்பது தெரியாமல் அந்த சிறுவனுடன் சண்டையிட்டு அந்த சண்டையின் முடிவில் சிறுவனின் தலையை கொய்து விடுகிறார். உயிரற்ற விநாயகரின் உடலை பார்த்த பார்வதி தேவி மிகவும் கவலையுற்றார். அதனை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியின் கவலையை போக்குவதற்காக வடக்கு நோக்கி தலை வைத்து உறங்கும் ஜீவராசியின் தலையை கொய்து வருமாறு தனது பூதகணங்களுக்கு உத்தரவிடுகிறார். பூதகணங்களும் வடக்கு நோக்கி செல்கிறார்கள். அங்கே வடக்கு நோக்கி தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்த ஒரு யானையின் தலையினை கொய்து வந்து சிவபெருமானிடம் தர சிவபெருமான் உயிரற்ற விநாயகரின் உடலில் அந்த தலையை பொருத்தி உயிர் கொடுக்கிறார். மேலும் எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதும் விநாயகரை வழிபட்டு தொடங்க அந்த காரியம் எந்த விதமான தடங்களின்றி செவ்வனே நிறைவடையும் என்றும் அருள் புரிகிறார். அன்று முதல் விநாயகரே முழுமுதற் கடவுளாக விளங்குகிறார் இந்த பூ உலகில். வினைகள் தீர்க்கும் விநாயகர் வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு அடுத்த பொன்னை என்னும் கிராமத்திற்கும் அருகில் சின்னஞ்சிறிய கிராமமாக திகழும் ஓட்டநேரியில் தவழ்ந்து வரும் தென்றல் காற்று, சிறு சிறு ஓடைகளின் சலசலப்பு, மிக ரம்யமான சூழ்நிலையில் நவசித்தி சுயம்பு விநாயகராக அருள்பாலித்து வருகிறார். அதற்கு அருகிலேயே நவகிரக கோவிலும் அமைந்திருக்கிறது. கோட்டை வடிவில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருப்பதால் கோட்டை நவகிரக கோட்டை என்றெல்லாம் அழைக்கிறார்கள் பக்தர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு காலபைரவர் அம்சமான நாய் ஒன்று இங்கிருக்கும் அடர்ந்த காட்டு பகுதிக்குள் சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே ஓய்வெடுக்குமாம். எப்பொழுது பார்த்தாலும் இந்த நாய் இங்கேயே இருக்கிறதே என்று இதை கண்ட பக்தர் ஒருவர் அங்கு சென்று பார்த்த பொழுது மண்ணுக்குள் புதைந்த நிலையில் சுயம்புவாக விநாயகரின் உருவம் இருப்பதைக் கண்டு அதிசயித்து போனார். தெய்வத்தின் அருள்வாக்கின்படி உடனே அந்த பக்தர் சுயம்பு விநாயகர் இருந்த இடத்திலே ஒரு சிறிய கோவிலை கட்டினார்.
அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கிய அந்த விநாயகர் தற்பொழுது நவசித்தி விநாயகராக பக்தர்களுக்கு சகல செல்வங்களையும் வாரி வழங்கி வருகிறார். பக்தர்களின் பல்வேறு தோஷங்கள் நீங்க நவகிரக கோவில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. நவகிரகங்களுக்கென்று தனித்தனியாக கோவிலும் தல விருட்சமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு நவகிரகங்களுள் ஒவ்வொருவரும், அதாவது 9 பேரும் தம் தம் மனைவியருடன் தம்முடைய வாகனங்களுடன் தமக்கு சொந்தமான அந்த ஸ்தல விருட்சங்களுடன் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். நவகிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்ட பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு பரிகாரம் செய்தால் தோஷ நிவர்த்தி பெற்று வளமான வாழ்வு பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நவசித்தி விநாயகருக்கு 4 கால பூஜையும் நவகிரக யாகமும் அன்றாடம் இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திர எல்லை பகுதியில் இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் 2 மாநிலங்களைச் சார்ந்த பக்தர்களும் அதிக அளவில் இந்த ஆலயத்திற்கு வந்து விநாயகரின் அருளை பெற்று திரும்புகிறார்கள். மிகவும் அழகாக வர்ணங்கள் பூசப்பட்ட நவீன கால கோவில் இது. தங்கத்தால் மின்னுகிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் தங்கம் போல மின்னுகிறது இந்த ஆலயம். இந்த ஆலயத்தின் கருவறையில் 2 விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அவற்றுள் ஒரு விநாயகர் மனிதனால், அதாவது சிற்றுளி கொண்டு உருவாக்கப்பட்டவர். மற்றொரு விநாயகர் தான் நான் முன்பு கூறியது போல பூமிக்கு அடியிலிருந்து வந்த சுயம்பு விநாயகர் என்று சொல்லப்படுகிறது. சொர்ண விநாயகரின் கருவறைக்கு பின்புறமாக தனித்தொரு சன்னதியிலே காசி விஸ்வநாதரும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். நவகிரக கோட்டை என்று இந்த ஆலயம் அழைக்கப்படுவதற்கு காரணம், இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் நந்தவனத்திலே தனி கோவிலிலே 9 நவகிரகங்களுடன் கூடிய சன்னதி அமைந்திருக்கிறது. நான் முன்னர் குறிப்பிட்டது போல இங்கு ஒவ்வொரு கிரகத்திற்கு உரிய விருட்சம், தானியம், அவர்கள் உடுத்தியிருக்கும் நிறம், அவர்களுடைய வாகனம் எல்லாம் அமைந்திருப்பது தனி சிறப்பு. இந்த ஆலயத்தில் நவகிரக ஹோமம், ராகு கேது பரிகார பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீ காளஹஸ்திக்கு இணையாக கருதப்படும் இந்த நவகிரக கோட்டை திருக்கோவில் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை தொடர்ச்சியாக நடை திறக்கப்பட்டே இருக்கும். பேருந்து மூலம் இந்த ஆலயத்தை எளிதில் வந்தடையலாம். அதாவது வேலூரிலிருந்தும் ஆற்காட்டிலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் பொன்னை வரை இயக்கப்படுகிறது. பொன்னை நகருக்கு வந்துவிட்டால் பொன்னையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஷேர் ஆட்டோ மூலம் பயணித்து இந்த நவகிரக கோட்டை திருக்கோவிலை அடையலாம். முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை திருக்கோவிலிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஒடனேரி அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.